Thendrale Mella Pesu சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீலாவதி நம்ம இளமதியோட அப்பா அம்மாவை ஏமாத்தி கையெழுத்து வாங்கி வச்சிருந்த பத்திரத்தை நம்ம இளமதி அவங்க கண்ணு முன்னாடியே டார் டாரா கிழிச்சு தூக்கி போட்டுறாங்க. இதனால லீலாவதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸை காமிக்கிறாங்க. அப்ப கலாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் மாதிரி ஒண்ணு கொடுத்துட்டு போயிருந்தாங்க இல்லையா, அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதை நமக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா காமிக்கல அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த பக்கம் மறுபடியும் இளமதியோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. நம்ம ரிஷி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமா வந்து பார்த்தீங்கன்னா இளமதியோட குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் லீலாவதி கடுப்புல உட்காந்துருக்கிறாங்க. ஆனா லீலாவதியோட பொண்ணு ஜொல்லு விட்டுக்கிட்டு இருக்கு அந்த ரிஷியை பார்த்து. அந்த நேரம் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ரிஷிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுல கொஞ்சம் தனியா வந்து பேசுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப பாருங்க உங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் ரிஷி கிட்ட சொல்ல, ரிஷிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இந்த பக்கம் லீலாவதி தன்னோட பொண்ணை போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி நான் பத்திரத்தை மறைச்சு வச்சா நீ கொண்டு வந்து கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இளமதியோட அப்பா இளமதி கிட்ட, ஏமா நீ அவசரப்பட்டு பரம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த, அந்த பரமன் தான் கடவுள் மாதிரி என்னைய வந்து காப்பாத்துனா, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்ட, அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு தான் முரட மாதிரி இருப்பான், ஆனா அவன் மனசுலயும் நிறைய இலகுன குணம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுறாப்புல. இந்த பக்கம் மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரமனுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம கலாமா. ஸோ அதை சாப்பிட உட்காரும் பொழுது பரமனுக்கு விக்கல் வந்துருது. உடனே கைப்புள்ள இருந்துகிட்டு யாரோ உன்னைய நினைக்கிறாங்க, அதனாலதான் விக்கல் வருது அப்படின்னு சொல்ல, ஒவ்வொருத்தவங்க பேரா சொல்லு, நீ கரெக்டா சொல்லிட்டேன்னா விக்கல் நின்னுடும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கலாமான்னு சொன்ன உடனே விக்கல் நிக்கல. அதுக்கப்புறம் ரிஷி பேரை சொல்றாங்க, அப்பயும் நிக்கல. கடைசியா இளமதி சண்டைக்கோழி பேரை சொன்ன உடனே நம்ம பரமனுக்கு விக்கல் நின்றுது. அதே நேரத்துல நம்ம பரமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இளமதியே தனக்கு வந்து தலையில தட்டி விட்டு தண்ணி கொடுக்குற மாதிரிலாம் அப்படியே ஞாபகம் வருது நம்ம பரமனுக்கு. அதுக்கப்புறம் தான் கைப்புள்ள பாத்தியா அவங்க தான் உன்னை நினைச்சிருக்காங்க, அதனாலதான் உனக்கு விக்கல் நின்றுருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் நம்ம இளமதியும் பரமனை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணிடுறாங்க, பரமனை போய் பார்த்து நன்றி சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்ப அவங்களோட அக்கா, அதாவது லீலாவதியோட பெரிய பொண்ணு மறைச்சுக்கிட்டு என்ன எங்க கிளம்பிட்ட அப்படின்னு கேக்குறப்ப, மிஸ்டர் பரமனை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்ல, என்னது மிஸ்டர் பரமனா அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.